அப்பாடா, அந்த சமையல் வேலை முடிஞ்சுச்சு, மத்தியத்துக்கும் சமைச்சாச்சு. இனி இவளுக்கு கிளம்பி போகிறது மட்டும்தான் மிச்சம். மணி என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, நீ ஒருத்தியாவது எந்திரிச்சு வராள்களான்னு பாரேன். ஏண்டி மது, சத்யா, எந்திரிங்கடி, நேரம் ஆச்சு. காதுல விழுந்தும் கேட்காத மாதிரியே தூங்குவாள்க இவர்கள. ஏண்டி மது, ஏய் சத்யா, ஏ மது, என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி படுக்கிறியா நீனு? எந்திரிடி.
எம்மா.
ஏண்டி எந்திரிடி, பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாமா? மணியை பார்த்தியா என்ன ஆகுதுன்னு?
எம்மா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம்மா, அஞ்சு நிமிஷம்க்கு அப்புறம் எந்திரிக்கிறேம்மா.
அஞ்சு நிமிஷமா? எட்டரை ஏன்னா ஸ்கூல் முன்னாடி நிற்கணும். மணியை பார்த்தியா ஏழரை ஆயிடுச்சு. எந்திரிடி, இப்பயே எந்திரிச்சாதான் நீ அப்படி இப்படின்னு கிளம்ப கரெக்டாக இருக்கும்.
இவன் மட்டும் என்ன தூங்குறா, அவளை மட்டும் நீ எழுப்பவே மாட்ற. எழுப்புவான் அவளையும்.
ஏண்டி காலையில என் ஜீவனை வாங்காத, அவ காலேஜுக்கு போறவடி, அவளுக்கு பத்து மணிக்கு தான் காலேஜ், நீ எந்திரிடி.
எந்திரிச்சிட்டேன் தாயி, போதுமா?
சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு வாடி, டிஃபனை கட்டி தரேன், தின்னுட்டு போ.
இவன் மட்டும் எப்படி தூங்குறா பாரு.
எதுக்குடி இப்ப நான் அடிச்ச?
ஆ, நான் மட்டும் வேகமா எந்திரிக்கணும், மேடம் மட்டும் தூங்குவாங்களோ?
அதுக்குன்னு இப்படிதான் அடிப்பியா?
ஆமாம், அப்படிதான் அடிப்பேன்.
உன்னை இருடி. எம்மா எம்மா, ஏ என்ன ஏன் அலறுற? ஏம்மா பாருமா, இந்த மதுவை அடிச்சிட்டாமா. ஏய் காலையில என்கிட்ட கட்டி வாங்கிக்காதீங்கடி, ஒழுங்கா வேமா வாங்கடி. நம்ம வேற, இவளை மட்டும் ஒண்ணுமே கேட்காது.
போடி.
ஏ மது, ஈவினிங் வந்து உன்னை வச்சுக்கிறேன்டி.
நீ வச்சுக்குவியோ இல்லை கிழிச்சு போடுவியோ? நான் இப்போ போய் குளிக்க போகிறேன்பா, பாய்.
நறுக்குன்னு அடிச்சிட்டா எரும மாடு.
எம்மா எம்மா, நான் கிளம்பிட்டேம்மா, சாப்பாடை வேமா கொண்டு வாங்க.
இருடி வரேன். காலையில நேரத்துக்கு எந்திரிக்கிறது இல்லை, எந்திரிச்சு ஒரு கூட மாட உதவி பண்ணுவோம். ம், ஒரு அக்கறை இல்லை. இந்தாடி இந்தா, உட்காந்து சாப்பிடு. சாப்பிடு மது.
எம்மா, இன்னைக்கும் இட்லி தானா? ஏம்மா தினமும் காலையில் இட்லியை போட்டு சாகடிக்கிற?
முகரையை கட்டாம சாப்பிடுறீ. காலை எந்திரி இவ்வளோ சமைச்சு கொடுக்கறதே பெருசு, இதில் ஏழு நோன்னாட்டியம் சொல்லிட்டு இருக்கா.
சாப்பிட்றேன், வேற என்ன பண்ணுறது? மத்தியத்துக்காவது ஒழுங்கா வச்சு கொடுமா.
மதியத்துக்கு தக்காளி சாதம் கிளறி முட்டை வச்சிருக்கேம்மா, ஒழுங்கா நல்லா சாப்பிட்டு வா.
தக்காளி சாதமா? சரி.
என்ன நீ ஒரு படியை இழுக்கிற? பிடிச்சா சாப்பிடு, இல்லைன்னா கீழே கொட்டு வா. எனக்கு என்ன கேடா கெட்டு போங்க. என்னத்தை சமைச்சு கொடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருக்காளுக. இவளுகெல்லாம் பட்னியாக போடணும், அப்பதான் தெரியும்.
சரி, நம்ம சாப்பிடுவோம்.
ஏண்டி ஏண்டி பெரிய மாடு எந்திரடி. என்னங்கம்மா? ஏண்டி உனக்கு வேற தனியா சொல்லணுமா? எந்திரடி, எந்திரிச்சு கிளம்புடி. சரிங்கம்மா, எந்திரிச்சு வரேம்மா. அம்மா நான் கிளம்பிட்டேன். ஆ இந்த வரேம்மா, இரு வரேன். சரிம்மா மது, பார்த்து பத்திரமா போகணும், சுதானமா போகணும், சரியாம்மா?
ம் சரிம்மா.
சரிம்மா, பத்திரமா பார்த்து போயிட்டு வா. ரோட்லாம் பார்த்து கிராஸ் பண்ணணும், சரியா?
ம் ஓகேம்மா, பாய், போயிட்டு வரேன்.
ம் ஒருத்தியை கிளப்பி விட்டாச்சு, நீ அவளை வேற போய் பார்க்கணுமா? ஏய் சத்யா, என்ன நீ இன்னும் கிளம்பலையா? அம்மா எனக்கு போட ஒரு நல்ல Dress கூட இல்லைம்மா. சரிடி, ஒரு நல்ல Dress கூட இல்லை, Dress போடாம போறியா? எம்மா உண்மையாதாம்மா சொல்கிறேன், ஒரு நல்ல Dress கூட இல்லைம்மா. இருக்காதுடி, இருக்காது. எப்படி இருக்கும் உனக்கெல்லாம்? வீடு ஃபுல்லாக Dress வாங்கி போட்டாலும் ஒரு Dress இல்லைன்னு தான் சொல்லுவேன். இங்கே வாங்க, இங்கே வாங்க, நீங்களே வந்து பாருங்க. பாதி Dress கிழிஞ்சிருச்சு, பாதி Dress வெளுத்து போயிடுச்சு, பாதி Dress நல்லாவே இல்லை. நான் என்ன தான் போட்டு போவேன் காலேஜுக்கு? இங்கே பாரு சத்யா, காலையில டென்ஷன் ஆக்காத. எவ வீட்லயாவது காலங்காத்தால இவ்வளோ சவுண்டு கேட்குதாடி? இந்த வீட்டில் தான் இவ்வளோ சவுண்டு. ஒழுங்கா இருக்கதை போட்டு கிளம்புற வழியை பாரு. அம்மா நொம்மான்னு கொமட்டிலே குத்திடுவேன். வேகமா கிளம்பிட்டு வாடி. அம்மா கிளம்பிட்டேம்மா. இந்த ட்ரெஸ்ல எங்கடி இருந்து வந்துச்சு? ஆகாயத்துலேருந்து வந்துச்சா? ம் பீரோவில் தான் இருந்துச்சு. அதானே, இதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாதுடி. உடனே ட்ரெஸ் இல்லை அது இல்லை இது இல்லைன்னு ஆடிட்டா. சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன். சரி சத்யா, பார்த்து சூதானமாக போயிட்டு வரணும், சரியா? ஆ சரிங்கம்மா. பஸ் எல்லாம் பார்த்து ஏறணும், கம்பியை பிடிச்சிக்கிட்டே தான் போகணும் வரணும், சரியா? ஆ சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன், லேட் ஆயிடுச்சு, பஸ் வந்துடும். சரி சரி, போ போ. ஆ பாய். ரெண்டு பேரும் போயிட்டாளுங்க. இன்னும் நமக்கு என்னென்ன வேலை இருக்குது? ஆ பாத்திரத்தெலாம் கழுவணும், மொதல் போய் அதை முடிச்சுட்டு வருவோம். ஐயோ, இவ்வளோ பாத்திரம் சேர்ந்து போச்சா? என்னைக்கு இதெல்லாம் தேய்ச்சி எப்போ அடுத்த வேலையை முடிக்க?
ராஜக்கா, ராஜக்கா, வீட்டில் இருக்கீங்களா?
யாரு? சின்ன பொண்ணு வாய்ஸ் மாதிரி கேட்குது. ஆ சின்ன பொண்ணு இருக்கேன், இங்கே வா, கிச்சனுக்குள்ள வா. வா சின்ன பொண்ணு.
ஆ ராஜக்கா, என்ன பண்றீங்க? எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க போல.
இல்லை சின்ன பொண்ணு, இப்போதான் ஓனாக பார்த்துட்ருக்கேன்.
பிள்ளைங்களா எங்கக்கா கிளம்பிட்டாங்களோ?
ஆமாம், இப்போதான் ஒரு வழியாக ரெண்டையும் பற்றி விட்டேன். இனி இவ்வளோ வேலை இருக்குது, எல்லாத்தையும் முடிக்கணும். சொல்லு சின்ன பொண்ணு, காலையிலேயே வந்திருக்கியே, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, காலையில வள்ளி வந்தா வீட்டுக்கு.
சரி.
அதான் இந்த எலெக்ஷன் வரப்போகுதுல்ல, அதுக்கு ஏதோ ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்தாதான் ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் நம்ம பேர்லாம் வருமாமா.
ஐயோ அப்படியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, அந்த வள்ளி தான் அந்த பேப்பர்லாம் கொடுத்துட்டு இருக்கா போல. அவளுக்கு எல்லாமே தெரியும். என்கிட்ட வந்து வேற யாரோ அவளுக்கு சொன்ன மாதிரி சொல்லிட்டு போறாக்கா. அப்புறம் அவள்கிட்ட கேட்குறேன், ஏதாவது ப்ரூஃப் ஏதாவது சர்டிஃபிகேட் ஏதாவது எடுத்துகிட்டு போகணுமா வள்ளி சொல்லு அப்படிங்கிறேன். அது எனக்கே தெரில சின்ன பொண்ணு, எனக்கே வந்து கோமதி அக்கா தான் சொன்னாங்க, இனி தான் நான் போய் கேட்கணும் அப்படிங்கிறாக்கா. எல்லாம் விஷம்க்கா, விஷம் பிடிச்சி திரியிறாவ.
சரி விடு சின்ன பொண்ணு, அவளுக்கு தெரியாதோ என்னவோ.
அதெல்லாம் இல்லைக்கா, அவளுக்கு தெரியும்க்கா. அவள் தான் வார்டு நம்பர் ஐம்பதுக்கு பாதி ஃபார்மாக வாங்கிட்டு போனாலாமா.
அப்படியா சின்ன பொண்ணு? நானும் வார்டு நம்பர் ஐம்பது தான். உனக்கு யார் சொன்னா?
வரவழியிலக்கா, வரவழியில் கோமதி அக்காவை பார்த்தேன், அவங்க தான் சொன்னாங்க அந்த வள்ளி அங்கே தான் இருக்கான்னு. என்கிட்ட எவ்வளோ ஃப்ராட் பண்ணிட்டு போறா பார்த்தீங்களா?
சரி விடு சின்ன பொண்ணு, அவள் அப்படித்தானே, தெரிஞ்சது தானே. நான் இந்த பாத்திரத்தெல்லாம் சட்டு புட்டுன்னு கழுவிட்டு என்னோடது சத்யாது, சத்யா அப்பாது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். நீயும் போய் ஒன்னது உன் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா, போய் ஃபார்மை வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஆ சரிங்கக்கா, நான் போய் சாந்தி அக்காட்டையும் லட்சுமி அக்காட்டையும் சொல்லிட்டு வரேன். நீங்கள் கிளம்பி வாங்க சட்டுப்புட்டுன்னு.
சரி சின்ன பொண்ணு. ஆமாம், ஃபார்ம் எங்கே தராங்க?
நம்ம கோவில் மண்டபத்துலக்கா, அங்கே தான் பெஞ்ச் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியா, சரி சரி சரி, நீ முன்னாடி போயிட்டே இரு, நான் வரேன்.
ஆ சரிங்கக்கா, வேமா வாங்க, நான் வசந்தி அக்கா வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.